Praise the Lord. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஆபிரகாம் தன்னுடைய ஒரே மகனாகிய ஈசாக்கை பலியிட கொண்டு செல்லும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பலியிட கொண்டு செல்லும் பொழுது, தேவன் ஈசாக்குக்கு பதிலாக அந்த இடத்திலே வேறொரு ஆட்டுக்குட்டியை பலியிட கர்த்தர் அங்கே வைத்திருக்கிறார். அதனாலே ஈசாக்கை பலியிடாமல் தன்னுடைய வீட்டிற்கு அவன் அழைத்து கொண்டு வருகிறான். அதனால ஆபிரகாம் சந்தோஷத்தோடு கூட தன்னுடைய ஒரே மகனை இழந்து விடுவோம் என்ற பாரம் அவனுக்குள்ளாய் காணப்பட்டாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னை அர்ப்பணித்து ஈசாக்கை கூட்டிக் கொண்டு செல்கிறார். ஆனால் தேவன் இந்த காரியத்தை அறிந்த உடனே ஈசாக்குக்கு பதிலாக தேவன் அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி ஏற்படுத்தின சந்தோஷத்தை கொண்டாடும்படியாக இந்த ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா யீரே என்று சொல்லி பெறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற தேவன் யெகோவா ஈராக எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையினாலே எதை குறிச்சும் பயப்படாதீங்க, கலங்காதீங்க, எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துக்குவாரு. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட யெகோவா ஈரா இருக்கிற இடத்துல நம்முடைய எல்லா காரியங்களையும் அர்ப்பணித்து அவரை ஆராதிக்க விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. Jehovah யீரே, எல்லாம் பார்த்து கொள்வீர், எல்லாம் பார்த்து கொள்வீர், யெகோவா யீரே. ஆம் ஆண்டவரே, எங்களுக்கான காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க பார்த்து கொள்வீங்கன்ற நம்பிக்கையில உம்முடைய கரத்துல எங்கள் எல்லா காரியத்தையும் நாங்கள் அர்ப்பணித்து, எங்களை அர்ப்பணித்து தாழ்த்தி நாங்கள் செபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.